வணக்கம் நண்பர்களே. உலகம் முழுக்க நடக்கும் முக்கிய சம்பவங்களை தமிழில் எளிமையாக உங்களுக்கு கொண்டு சேர்க்கும் சினி அரசியல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம பார்க்க போறது இந்தியாவுக்கு நேரடியாக தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய அமெரிக்கா இந்தியா வர்த்தக பிரச்சனை. அதே சமயம் மோடி சீனா பயணம், தொடர்ந்து பதற்றம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் காசா மோதல், ட்ரம்ப் அமெரிக்க அரசியல் குழப்பம், வடகொரியாவின் அணு ஆயுதம், உக்ரைன் போர் மற்றும் உலக சுகாதார சவால்கள், இவை எல்லாமே நம்ம வாழ்க்கையோட தொடர்பு கொண்டவை. வேலைவாய்ப்பு, பெட்ரோல் விலை, பாதுகாப்பு, நம்முடைய எதிர்காலம், இதை பற்றி முழுமையான ஒரு தேடல். அமெரிக்கா இந்தியா உறவுகள், வர்த்தகப் போர். முதலாவதாக நம்ம பார்ப்பது அமெரிக்கா இந்தியா வர்த்தக உறவுகள். சமீபத்தில் அமெரிக்கா இந்தியாவிலிருந்து வரும் சில பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரை இம்போர்ட் டாக்ஸ் தரிப்பு நடைமுறைக்கு வந்துள்ளது. இது மிகப்பெரிய பாதிப்பு திருப்பூர் பின்னலாடை எக்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரிக்கு. ஒவ்வொரு ஆண்டும் திருப்பூர் மட்டும் அமெரிக்காவுக்கு சுமார் முப்பத்தைந்து ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பின்னலாடைகள் அனுப்புகிறது. இங்க ஆறு லட்சம் தொழிலாளர்கள் வேலை செய்றாங்க. வரி அதிகரிச்சா அமெரிக்கா சீப்பர் ப்ராடக்ட்ஸ் வாங்க வேற நாட்டுக்கு போயிடும். இதனால் வேலைவாய்ப்பு குறையும் அபாயம் இருக்கு. இதுவே ஒரு ட்ரேட் வார் ஆரம்பமா? இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் குறையலாம், எக்கானமி ஸ்லோ ஆகலாம். ஆனால் இதே நேரத்தில் இந்தியா ஐரோப்பா, ஜப்பான், மத்திய கிழக்கு போன்ற இடங்களோட புதிய ட்ரேட் டீல்ஸ் பண்ணும் வாய்ப்பும் இருக்கு. உங்க கருத்து என்ன? இந்தியா எப்படி இந்த சவாலுக்கு பதில் சொல்லணும்? கமெண்ட் பண்ணுங்க. மோடியின் சீனா பயணம், உலக அரங்கில் இந்தியாவின் நிலை. அடுத்த பெரிய செய்தி பிரதமர் மோடியின் சீனா பயணம். மோடி ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பங்கேற்கிறார். இதை ஆசியாவின் என் ஏட்டோன்னு சொல்லலாம். அங்கே ரஷ்யா அதிபர் புதின் மற்றும் சீனா அதிபர் ஷி ஜின்பிங் உடன் மோடி சந்திப்பார். எல்லை பிரச்சனை, வர்த்தக இம்பேலன்ஸ், பாதுகாப்பு, இவை எல்லாமே டேபிள் மேல் வரும். அதே சமயம் உக்ரைன் போருக்குப் பிறகு தனிமைப்படுத்தப்பட்டுள்ள ரஷ்யாவுடனும் இந்தியா உறவை வலுப்படுத்த முயற்சி செய்யுது. இது இந்தியாவுக்கு ஒரு பேலன்சிங் ஆக்ட் மாதிரி. ஒருபுறம் அமெரிக்காவுடன் நட்பு, மறுபுறம் சீனா ரஷ்யாவுடன் சமாதான உறவு. இந்த டிப்ளோமசி தான் அடுத்த பத்து வருடங்களில் இந்தியாவின் குளோபல் பவர் இமேஜை தீர்மானிக்கப் போகுது. இஸ்ரேல் பாலஸ்தீன மோதல், தொடரும் இரத்தக்கரைகள். மூன்றாவது முக்கியமான செய்தி இஸ்ரேல் பாலஸ்தீன கான்ஃப்ளிக்ட். காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பத்திரிகையாளர்கள், டாக்டர்கள், குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறாங்க. ஐந்து நூறு நூறு உட்பட பல நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. இந்த கான்ஃப்ளிக்டுக்கு அடிப்படை காரணம் நில உரிமை, மதம், அரசியல் அதிகாரம். பல தசாப்தங்களாக நடக்கிற இந்த போர் இன்னும் பெர்மனன்ட் சொல்யூஷன் எட்டாதது மிகவும் வருத்தமானது. அமைதி சாத்தியமா? பேச்சுகள் தோல்வியடைவது ஏன்? இதையும் பார்வையாளர்கள் கமெண்டில் சொல்லுங்க. அமெரிக்க அரசியல் குழப்பங்கள் அண்ட் வடகொரியா பிடிவாதம்.
இப்போது சில quick updates. Trump versus Federal Reserve. Trump America central பேங்குக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இதுவே அமெரிக்க அரசியலில் பெரிய சர்ச்சை. வடகொரியா கிம் ஜாங் உன் அணு ஆயுதம் என்பது எங்கள் நாட்டில் பாதுகாப்பு, அதை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று அமெரிக்காவிற்கு தெளிவாக சொல்லிவிட்டார். உக்ரைன் போர் அண்ட் உலக சுகாதார சவால்கள். இறுதியாக உக்ரைன் ரஷ்யா போர். யுக்ரைன் பீஸ் டாக்ஸ் ஆரம்பிக்க முயற்சி செய்கிறது. ஆனால் எப்போது முடியும் தெரியவில்லை. இதன் தாக்கம் பெட்ரோல், எரிவாயு விலை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. சூடானில் காலரா. போர் நடக்கிற சூடானில் காலரா வேகமாக பரவி ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். கேரளாவில் மூளையை உண்ணும் அமீபா மிகவும் ரேர் ஆனாலும் ஆபத்தான இன்ஃபெக்ஷன். தடுப்பாடும் ஆரோக்கிய சுகாதாரத்திற்கு இது பெரிய ரிமைண்டர். நண்பர்களே, இன்றைய உலக நடப்புகள் பயணம் இதோடு முடிகிறது. இந்தியாவுக்கும் நம்ம வாழ்வுக்கும் இந்த சம்பவங்கள் எல்லாம் டைரக்டா தொடர்புடையவை. உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சினி அரசியல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.